Welcome to Sastika Samayal. Today Sastika சமையலில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான சிம்பிளாக பண்ணக்கூடிய வெங்காய சாதம் எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வெங்காய சாதம் பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். இப்போது ஆயில் சூடானதும் இது கூட நம்ம கொஞ்சமாக கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு பொரிஞ்சதும் இது கூட நம்ம கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சமாக சோம்பு சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். இப்போது சோம்பு பொரிஞ்சதும் இது கூட நான் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். ஏன்னா மெயின் இன்க்ரீடியன்ட் பார்த்தா இதில் வெங்காயம் தான். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கி வர்றப்போ அது சாப்பிட்றப்போ ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட நான் மூணு பல் பூண்டு வந்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், பூண்டோட பச்சை வாசம்லாம் போய் வர அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா பூண்டு தட்டி சேர்க்குறப்ப அதோட சாரெல்லாம் அதில் இறங்கி நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதக்கி விட்டாச்சு. பாருங்கள், நம்ம இது கூட நம்ம மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது இது கூடவே நம்ம கொஞ்சமாக பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பெப்பர் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போது பெப்பர் தூள் சேர்த்தாச்சு. இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போது மசாலா பொருட்களோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மசாலா பொருட்களோட பச்சை வாசனைலாம் போய் வந்துருச்சு. பாருங்கள், இந்த பக்கம் வந்தோடனே நம்ம சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு தேவையான வெங்காய இன்க்ரீடியன்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இது கூட நான் ஒரு கப் அளவு ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதை இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். நான் ஒரு ரெண்டு பேருக்கு தகுந்த மாதிரி ரைஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
இந்த மசாலாலாம் ரைஸில் படுற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கிளறி விட்டாச்சு. ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், நமக்கு தேவையான சூப்பரான வெங்காய சாத ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபி கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.